அருமை தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் தொடர்ச்சி தலைவர் எழுச்சித்தமிழர் அவர்கள் ஐயா எடிசன் அவர்களை தந்தை ஆறுமுகம் அவர்களின் திருவுருவப்படம் திறந்து வைக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் தொடர்ச்சி அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள்.
ஐயா ஆறுமுகம் அவர்களின் திருவுருவப் படத்தை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கரங்களால் திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். கடந்த கால் நூற்றாண்டு காலமாய் சாதி ஒழிப்பு தமிழ் தேசிய களத்திலும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் கரம் பற்றி களமாடி கொண்டிருக்கிற அச்சூர்பாக்கம் வட்டாரத்தில் மட்டுமல்ல மாவட்டம் முழுவதிலும் தன்னுடைய பங்களிப்பை செலுத்தி வருகிற தம்பி எடிசன் அவர்களின் தந்தை ஐயா ஆறுமுகம் அவர்களின் திருவுருவ படத்தினை திறந்து வைக்கிறார். ஐயா ஆறுமுகம் அவர்கள் திருவுருவ படத்திற்கு எழுச்சி தமிழர் அவர்கள் மலர் தூவி செலுத்துகிறார். குமார் தலங்க தீபங்களை தலைவர் எழுச்சி செலுத்துகிறார்.
எடிசன் அவர்களுடைய அம்மாவும் மனைவி குழந்தைகள் முன்னே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்த அன்பு தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பகவான் புத்தர் பாபா சாஹிப் அம்பேத்கர் ஐயா ஆறுமுகனார் அவர்களுக்கு அன்பு செலுத்தி மரியாதை செய்யப்படுவதாக கேட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் நில்லுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அமைதியா இருங்க.
தலைவர் அவர்கள் தீபச்சுடரை ஏற்றி வைக்கிறார். நாம் அனைவரும் ஆறுமுகம் அவர்களின் திருவுருவ படத்துக்கு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தீபச்சுடர் ஏற்றுகிறார். நமது நிகழ்கால அம்பேத்கர், தொடர்ச்சி அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தனது கரங்களால் அவர்களின் படத்தை திறந்து வைத்து தீர ஏற்றுகிறார். அதனை மேல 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 திரும்ப மேல
தயவு செய்து நம்முடைய நெஞ்சமெல்லாம் பூஜை பண்ண வழியே தயவு செய்து இப்பொழுது பகவான் புத்தர் சாஹிப் அம்பேத்கர் வழியில் நாம் பூஜை பழம் எடுத்துட்டு வாங்க. அவங்க வச்சுங்க அந்த பழம் வாழைப்பழம் வச்ச மாதிரி எடுத்து வாங்க.
சீக்கிரம் சீக்கிரம் கொண்டாங்க, சீக்கிரம் கொண்டாங்க. சீக்கிரம் வாங்க. கொஞ்சம் எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அந்த கொஞ்சம் கூச்சப்படுறது நல்லா ப்ளீஸ்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மலர் தூவி ஐயா ஆறுமுகம் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். தம்பி முதிரி போய். அனைவரும் அமைதி காக்கவும் பொறுமை காக்கவும். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஐயா ஆறுமுகம் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவுகிறார். ஐயா ஆறுமுகம் அவர்களின் துணைவியார் தம்பி எடிசன் அவர்களின் தாயார் தலைவர் எழுச்சி தமிழர்கள் இணைந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். வயசு எல்லாம் கூச்சல் எழுப்பாதீங்க. ஒரு நிமிடம் அமைதி காத்து அகவணக்கம் செலுத்துங்க. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அன்பு தந்தை ஆறுமுகத்திற்கு, தந்தை ஆறுமுகத்திற்கு, தந்தை ஆறுமுகத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலும், தமிழ் தேசிய களத்திலும் எழுச்சி தமிழர் வழியில் நின்று 4 நூற்றாண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்ற, வாதாடி வருகின்ற உங்கள் மகன் எடிசனை கொடையாக வழங்கிய
உங்கள் மகன் எடிசனை கொடையாக வழங்கிய
அன்பு தந்தை ஆறுமுகத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
அன்பு தந்தை ஆறுமுகத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். சிறியலியாய் கிடந்த இனம்.
ஒரு நிமிஷம் இருங்க. ஜெய் பீம். தச சம்புதச நமோ தச பகவதோ சம்மா சம்புதச. நமோ தச பகவதோ அரஹதோ சம்மா சம்புதச. புத்தங் சரணங் கச்சாமி, தம்மங் சரணங் கச்சாமி, சங்கங் சரணங் கச்சாமி. துதியாம்பி புத்தங் சரணங் கச்சாமி, துதியாம்பி தம்மங் சரணங் கச்சாமி, துதியாம்பி சங்கங் சரணங் கச்சாமி, ததியாம்பி புத்தங் சரணங் கச்சாமி, ததியாம்பி தம்மங் சரணங் கச்சாமி, ததியாம்பி சங்கங் சரணங் கச்சாமி. பாணாதி பாதா வேரமணி சிகாபதங் சமாதியாமி. ஆதின்னதானா வேரமணி சிகாபதங் சமாதியாமி. காமேசு மிச்சாசாரா வேரமணி சிகாபதங் சமாதியாமி. மூசாவாதா வேரமணி சிகாபதங் சமாதியாமி. சுரா மேரய மஜ்ஜ பமாதட்டானா வேரமணி சிகாபதங் சமாதியாமி. சாது சாது சாது. நேர்மறை சீலம். எல்லா உயிரிடத்தும் அன்பு செலுத்தி எங்கள் உடலை தூய்மைப்படுத்துகிறோம். மனமுவந்து தானம் செய்வதன் மூலம் எங்கள் உடலை தூய்மைப்படுத்துகிறோம். சாந்தம், எளிமை மற்றும் மனநிறைவோடு வாழ்ந்து எங்கள் மனதை தூய்மைப்படுத்துகிறோம். உண்மை நிறைந்த உரையாடல் மூலம் என் நாவினை தூய்மைப்படுத்துகிறேன். சாந்தம், எளிமை மற்றும் மனநிறைவோடு வாழ்ந்து உலகத்தில் உயிர்கள் எல்லாம் இன்புற்றிருக்க வேண்டும். பேரும் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், நன்றாக வாழ வேண்டும். பகவான் புத்தரின் உடற்பாகங்களை பல வண்ண மலர்களால் வைத்து நாங்கள் வணங்குகிறோம். பகவான் புத்தரின் இந்த தம்ம பாதை எங்களுக்கு வழங்கிய பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் வழியில் எங்கள் வாழ்க்கையை சிறப்போடும் அமைத்துக் கொள்வோம். நாங்கள் யாருக்கேனும் துன்பங்களோ செய்திருந்தால் அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு யாரேனும் கெடுதலோ துன்பங்களோ செய்திருந்தால் அவர்களை மன்னித்து விடுகிறோம் என்று பகவான் புத்தரையும் பாபா சாஹிப் அம்பேத்கரையும் அயோத்திதாச பண்டிதரையும் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் போன்ற எங்கள் முன்னோர்களை வணங்கி உறுதியேற்கிறோம். இந்த சிறப்பான நிகழ்வில் கலந்து கொண்டு நம்மையெல்லாம் வழிநடத்துகின்ற நெஞ்சமெல்லாம் நிறைந்த அன்பு அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் உத்தமர்களாகிய நமது பகவான் புத்தர், பாபா சாஹிப் அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதரின் உண்மை உழைப்பால் உயர்ந்த நமது சமூகத்தை சீரோடும் சிறப்போடும் நமது தலைவர் அவர்களின் வழியில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நமக்காக வாழ்கின்ற வாழ்நாளை அர்ப்பணித்த அன்பு தலைவர் அவர்களின் வழியில் நாம் அவர்களின் கொள்கை கோட்பாட்டை இந்த மண்ணில் நிறைவேற்றுவோம் என்று இந்த நாளில் உறுதியேற்கிறோம். ஜெய் பீம், நமோ புத்தாய்.
எல்லாரும் வாங்க, மேடைக்கு வாங்க.
சிறு எலியாய் கிடந்த இனம் சிறுத்தை புலியாச்சி, தமிழ் சேரி எல்லாம் நீ இருக்கும் கோவிந்தனால் ஆட்சி. அரியணை.